ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரயே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ஸ்திர ராசி நிலராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெற்ற சந்திர பகவான் உச்சம் பெறும் பெண் மகாலட்சுமி அம்சம் உள்ள ரிதப ராசி. இந்த ரிஷபராசியின் நாயகன் சுக்கிர பகவான், சுக்கிராச்சாரியார், அசுரகுருவாகிய சுக்கிராச்சாரியார். இந்த ராசிக்காரர்கள் அன்பானவர்களாகவும் அடங்காதவர்களாகவும் ஆளுமை சக்தி படைத்தவர்களாகவும் இருக்கின்றார்கள். ஏனெனில் இந்த ராசிதான் காலபுருஷனுக்கு 2 என்று சொல்லக்கூடிய முக அமைப்பை பற்றி குறிக்கக்கூடிய, அழகை பற்றி வர்ணனை செய்யக்கூடிய அற்புதமான தத்துவம் கொண்ட நில ராசி. இந்த ராசிக்கு கார்த்திகை நட்சத்திரமும் ரோகிணி நட்சத்திரமும் மிருகசீரிடம் நட்சத்திரமும் இடம்பெறுகின்றது. கார்த்திகை நட்சத்திரம் சூரிய பகவானின் பெயர் பெற்ற நட்சத்திரமாக இருக்கின்றது. ரோகிணி சந்திர பகவானின் ஆளுமைக்கு உட்படுகின்றது. மிருகசீரிடம் செவ்வாய் பகவானின் வீரியத்துக்கும் தைரியத்துக்கும் உரியவை ஆகின்றது. ஆக மொத்தத்தில் இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்கள் சாதுரி யோகம் பெற்றவர்களாகவும் தன்னம்பிக்கை மேய்ந்தவர்களாகவும் மண் மனை யோகம் பெற்றவர்களும் ஆளுமை சக்தி படைத்தவர்களும் அனைவரையும் அடக்கியாலும் வல்லமை பெற்றவர்களாகவும் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட இவருடைய வாழ்க்கையில் இந்த 2025 பிறந்த 7 மாத காலங்களில் ஏறுமுகமும் இறங்குமுகமும் இருந்த வண்ணம்தான் இருந்தன. ஆனால் கடந்த ஒரு வாரமாக சுக்கிர பயிற்சி இந்த ராசிக்கு ராசியாதிபதி என்று ஆறுக்குடிய ரணரண சுக்கிர பகவான் தனம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டில் மிதுன வீட்டில் இடம்பெயர்ந்து அவருடைய ஏழாவது விசேஷ பார்வையை இந்த சுக்கிர பகவான் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானின் ஆட்சி வீடாகிய தனுர்மனையை பார்க்கின்றார். இந்த காலகட்டங்களில் இந்த 30 நாட்களில் எதிர்பாராத பணபரமும் செல்வாக்கும் பணபரமும் மிகுதியாகும். இந்த ராசிக்காரருக்கு கேட்கின்ற இடத்தில் பணம் இவர்களை தேடி வரும். பணம் பல வழிகளில் இவர்கள் பையை நிரப்பும் காலங்கள். குரு பகவான் என்று சொல்லக்கூடிய 8க்கும் 11க்குரிய குரு பகவான் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இவருடைய குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்து கொண்டு இவருடைய ஐந்தாவது விசேஷ பார்வையை இந்த ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரண ருணராகஸ்தானத்தை பார்க்கும்பொழுது அரசாங்கத்தின் ஆதாயத்தினால் இவர்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய நேரமும், எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஆயுள் கெட்டியாகவும் மற்றும் ஆயுள் பலம் கூடும் தீர்க்காம்சம் பெற்றவராகவும் இருக்கின்றார்கள். 10ஆம் இடம் என்று சொல்லுகிற பதவி ஸ்தானத்தில் கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவானும் சனீஸ்வர பகவானும் இருப்பது விசேஷ தனயோகம், பதவி யோகமாம். இவற்றை இந்த 11க்குள்ளே லாபாதிபதி குரு பகவான் பார்க்கும்போது இந்த கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் பெரும் தனத்துக்கும் ஸ்திரத்துக்கும் இந்த காலகட்டங்களில் இவர்களை அடியெடுத்து வைப்பார். அரசியலில் சாதாரண தொண்டனாய் இருப்பவருக்கு திடீரென்று பதவியம் கொடுத்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். கல்வியில் மாணவர்களுக்கு உயர் படிப்பு படிக்க அதற்கேற்ற பண தேவைகள் சந்திக்கப்படும். வெளிநாட்டிலிருந்து நல்ல சுப செய்தி வரும். கணவன் மனைவிக்கு நல்ல அனுனியம் அன்பு பிறக்கும். மாணக்கர்கள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வசதி வாய்ப்பை பெறுவார்கள். இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்கள் திடீரென்று தொழில் தொடங்கி தொழில் ஸ்தானத்தை பெரிய கூடாரமாய், பெரிய ஸ்தாபனமாய், பெரிய நிறுவனமாய் மாற்றக்கூடிய நேரங்கள்லாம் இந்த ஒரு மாத காலங்களில் கனிந்து வருகின்றது. பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோம். வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவாம் என்னது கேளு. தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல 4, 7, 10 என்று சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானம் பிசினஸ் ஸ்தானத்தில் ராகுவும் சனி இருக்கும் பொழுது அவற்றை குருவும் பார்க்கும் பொழுது இந்த இடம் விசேஷமாய் ராஜ்யஸ்தானம் என்று சொல்லி 10ஆம் இடம் தொழில் விருத்தியும் அபிவிருத்தியும் பதவி யோகமும் இந்த காலகட்டங்களில் இந்த ரிதபன் மனையில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கப் போகிறது. நாளை ஆகஸ்ட் 1 வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதியில் பிறக்கும் இந்த நாள் அஷ்டலட்சுமி கடாட்சிய கடத்து லட்சுமி கடாட்சியந்திரா இவர்கள் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய பெரும் பதவி கிடக்கும். இவர் ராசிக்கு 7க்கும் 12 கூடிய செவ்வாய் பகவான் சகோதரக்காரன் கன்னிமனையில் இருந்து கொண்டு அவருடைய விசேஷ பார்வையை நான்காவது பார்வையை இந்த ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது எதிர்பாராத பணவரவு கிடைக்கும். பூமிமனை யோகம் கிட்டும், புதையல் யோகம் கிட்டும். அவருடைய ஏழாவது பார்வை லாபம் என்று சொல்லக்கூடிய தண்ணீர் மனையாகிய இந்த மீனமனையை பார்க்கும் பொழுது பிறருடைய உயிர் சத்தும் இன்சூரன்ஸ் வருமானமும் கிட்டக்குரன்ஸ் வருமானமும் இவர்களை ஏறுமுகத்து கொண்டு செல்லும் யோகம் இது. இவருடைய எட்டாவது பார்வை 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அவர் வீட்டை பார்க்கும் பொழுது எதிர்பாராத வழியில் மண்மணி வழி ஆதாயமும் கிடைக்கக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் இந்த சகோதர சகோதரி கிடைக்க ஆயத்தமாக இருக்கின்றது. இவர்கள் ராசிக்கு 4 கூடிய சூரிய பகவான் வரும் 17ஆம் தேதி 17/8க்கு பிறகு ஆவணி 1ஆம் தேதி 4 என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானமான சிம்மமனையில் வரும் பொழுது ஆகஸ்ட் 17க்கு பிறகு அங்கிட்டு வரும் 14 நாட்களும் மிகவும் யோகம் பெற்றவராய், மண்மனை ஸ்திரச்சொத்து வாங்கக்கூடியவராய், தொழிலில் பெருகக்கூடியவராய், சாதுரியம் படப்பவராய், தன்னம்பிக்கை படகுவராய் மிகப்பெரிய ராஜாவா வரப்போகின்றார். ஏனெனில் 4 நாட்சி ஆன்கு பெரு சதுஸ்திர கேந்திர யோகமாகும், சகசிர யோகமாகும். இந்த சதுஸ்திர கேந்திரத்தினால் இந்த பாஸ்கர யோகத்தினால் இவர் மிகப்பெரிய அரண்மனை போன்ற வீடுகள் கட்டுறதுக்கும் அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய நேரங்களும் இந்த ஆகஸ்ட் 17க்கு நடக்க ஆயத்தமாக இருக்கின்றது இந்த ரிஷபராசிக்கு. மேலும் இந்த இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மிதுனமனையில் புதன் பகவானும் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து, அதாவது இந்த ரிஷபராசிக்கு 2க்கும் 5 கூடிய தனாதிபதி யோகாதிபதி 11 கூடியவன் இணைந்து இந்த லக்னாதிபதி ராசியாதிபதி என்று சொல்ல சுக்கிர பகவான் இணைந்து 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மறைமுக வரி வழி வருமானத்தை பார்க்கும் பொழுது இவர்களுக்கு எதிர்பார்க்காத உழைப்பில்லாத வருமானம், உயிர்ச்சத்து வருமானம், பிறச்சொத்து வருமானம், வெளிநாட்டு வருமானம், கிரிப்டோ கரன்சி வருமானம் மற்றும் பல வழிகள் திக்குமுக்காடும் வைக்கும் அளவுக்கு இந்த ரிஷப ராசிக்காரர்களை கிரகங்கள் அனைத்தும் இந்த மாதங்களில் மிகவும் யோகம் பெற்றதாய் ஆக்கின்றது. கேது பகவான் என்று சொல்லக்கூடிய செம்பாம்பு சிம்மத்தில் இருக்கும்போது இது ஆளுமை பெற்றவராய் இவர்களுக்கு மிகவும் யோகத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. இந்த காலகட்டம் இவர்கள் அருகில் உள்ள விநாயகர் ஆலயம் சென்று ஒரு நெய்விளக்கு தீபம் விற்று அந்த நெய்விளக்கு தீபத்தை முடிந்தால் விநாயகர் ஆலயம் முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து இந்த சுலோகத்தை இவர்கள் சொல்லி வரலாம். ஓம் கிளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மரதானிய சமிருத்திமே தேகி தாபய சுவாகா என்ற வெற்றி சுலகத்தை இவர்கள் சொல்லி வரும் பொழுது இவர்கள் வாழ்க்கையில் எண்ணிலா செல்வாக்கு யோகம் கொடுத்து மிகப்பெரிய ராஜாபாய் என்றும் பொறுத்த ரோஜாபாய் வருவாங்க. இந்த ஒரு மாத காலகட்டங்களில் இந்த ரிஷபராசிக்காரர்கள் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுத்து வரவும், வாழைப்பழம் கொடுத்து வரும், இனிப்பு பாதத்தை கொடுத்து வரும் பொழுது யோகம் பெருத்தடையும். மேலும் இந்த சுக்கிரபரம அருட்கட்சிகள் இவர்கள் வீட்டில் ஒரு மகாலட்சுமி படம் அல்லது மகாலட்சுமி சிலைக்கு முன்பு ஓ மகாலட்சுமி போற்றி என்று தினந்தோறும் சொல்லி வரும் பொழுது இவர்கள் வாழ்க்கையில் எறும்பும் கிடைக்கும். மேலும் இவர்கள் யோகம் இன்னும் விருத்தடைய அருகில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று ஆஞ்சநேயரை வழிபட்டு வரும் பொழுது யோகம் இன்னும் விருத்தியாகும். மேலும் அருகிலுள்ள பெருமாள் ஆலயம் இவர்கள் சென்று வரலாம். யோகம் இன்னும் விருத்தியாகும். தினந்தோறும் விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்கலாம். யோகம் இன்னும் விருத்தியாகும். மேலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் என் அப்பன் அருமுக கடவுளாகிய முருகப்பெருமானை நினைத்து ஓம் சரவண பவ என்று துதித்து அதிகாலை இரண்டு உள்ளங்கைகளையும் பார்த்து தினந்தோறும் வழிபட்டு வரும் பொழுது இந்த காலகட்டங்களில் ஆகஸ்ட் மாதத்தில் கிரகங்கள் அனைத்தும் யோகமாகவும் மிகவும் சாதுரியமாகவும் கிடைத்து மிகப்பெரிய செல்வச் செல்வமான அளவில்லாத செல்வாக்கு யோகம் எடுத்து மிகப்பெரிய ராஜாவாய் வாழ்வது இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்திற்குள் உண்மை, உண்மை, உண்மை.